Babu Murugavel, கடுமையான விமர்சனத்தை அதிமுக முன்வைக்கிறது. தொடக்கத்திலேயே விசாரணை நடப்பதற்கு முன்பாகவே இதை அரசியல்படுத்தக்கூடிய ஒரு நிலையிலிருந்து இருக்கீங்களா? முன்னாள் அமைச்சர் jayakumar, கோகுலேந்திரா உள்ளிட்ட பலரும் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள போய் போராட்டம் நடத்துறாங்க அப்படின்றப்போ விசாரணையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஏன் இதை வந்து பொலிட்டிசைஸ் பண்றீங்க? அதே கேள்விதான் உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன்.
மிகப்பெரிய பாதுகாப்போடு இருக்கக்கூடிய நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட காவலாளர்களை கொண்டிருக்கிற அந்த மிகப்பெரிய ஒரு வளாகம், ஒரு ஏழு வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டட் ரவுடி, அவர் இருக்காரா இல்லையான்னு தெரியல, ஆனால் ஏழு வழக்கு இருந்துச்சுன்னா ஹிஸ்ட்ரி ஷீட்டட் ரவுடியாக வச்சிருக்கணும் அவரை. ஒரு ஒரு வரலாற்று குற்றப்பதிவேடு சம்பவ ஒரு குற்றவாளி அந்த மிகப்பெரிய வளாகத்திற்குள் நுழைந்து தனிமையில் இருந்த அன்பு சகோதர சகோதரிகளை பாலியல் வன்கொடுமையை ஏற்படுத்தியிருக்கிறார். இதற்கு முதலிலே அனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய கடும் கண்டனத்தையும், முறையாக விசாரணை செய்யாத இந்த விடிய அரசையும் நாங்கள் கடுமையாக கண்டனம் செய்கிறோம். ஏன் நான் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன்னா, கடந்த காலங்களிலே எதிர்க்கட்சியாக இருக்கிற போது என் வீட்டு மாடு சரியாக பால் கறக்கவில்லை என்று சொன்னாலும், காகம் சரியாக கரையவில்லை என்று சொன்னாலும், குயில் சரியாக கூவவில்லை என்று சொன்னாலும் ஆக்ரோஷமாக வீதிக்கு வந்து ஆர்ப்பாட்டம் செய்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இது போன்ற சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பொறுப்பில் இருக்கிற அணி நிர்வாகியாக இருக்கிற ஒரு நபர் இந்த குற்றத்தை செய்திருக்கிறார். ஆனால் அவருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று ஒரு சட்ட அமைச்சர் சொல்கிறார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய வெளிப்பாடு இது சரியான முறையிலே இந்த விசாரணை செல்லாது, இந்த விசாரணை இந்த கதியில் செல்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உரிய நியாயம் கிடைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதன் அடிப்படையிலே இன்றைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முழு முதல் காரணம் திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய அமைச்சர் ரகுபதி. அவர் கொடுத்த அந்த, ஏன்னா நான் ஆதார ஆதாரம் வச்சிருக்கிறேன், மூணு முரசொலியில் திரு ஞானசேகரனுக்கு பங்கெடுத்த நிகழ்ச்சியினுடைய பதிவு முரசொலியில் வந்த பதிவு என்னிடத்தில் இருக்கிறது. அவர் கலந்து கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அழைப்புதல் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட அழைப்புதனுடைய பதிவும் என்னிடத்தில் இருக்கிறது. அதை வைத்து தான் சொல்கிறேன். இப்படி ஒரு ஒரு அணியினுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய சார்பணின்னு சொல்லுவாங்க, அந்த சார்பணியினுடைய நிர்வாகியாக இருப்பவர் கட்சியிலே இல்லை என்று சொல்லக்கூடிய ஆரம்ப கட்டமே இது போகிட்டு இருக்கிறது. அதை தாண்டி முதல் தகவல் அறிக்கை பொதுவான டாக்குமெண்ட் தான் அது. ஏன் வந்துருச்சு வெளியில் வந்துருச்சு அப்படின்ற அந்த அந்த ஆஸ்பெக்ட் போன ஒரு வழக்கறிஞரா சரவணனுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். It's a public document. ஆனால் இது ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு இந்த முதல் தகவல் அறிக்கை வெளியே பகிரப்பட்டிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம்.
என்ன நோக்கம்?
அதுதான். ஏன்னா இந்த வழக்கில் மாணவி மீது தான் தப்பு இருப்பதாக அந்த முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் சொல்றாரு, திரு அருண் சொல்றாரு, யார் புகார் கொடுத்தாலும் அந்த புகாரின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்தே ஆக வேண்டும், இதுதான் சட்டம் சொல்லுதுன்றாரு. சட்டம் எல்லாருக்கும் தெரியும், ஆனால் அந்த சட்டம் யாருக்குங்கிறது தான் பிரச்சனை. இப்போ நான் ஏன் என் கேஸ் சொல்றேன், நான் வழக்கறிஞராக இப்போது ஆட்சியில் இருக்கிற நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினரின் மீதும் மாணவரணியிலே பொறுப்பில் இருக்கக்கூடிய அதலை செந்தில் என்பவரின் மீதும் ஒரு கோடி ரூபாய் மோசடி வழக்கு, வங்கி பரிவர்த்தனை நடந்த மோசடி வழக்கின் மீது காவல்துறை இயக்குநரிடத்திலே என்னுடைய கட்சிக்காரரை அழைத்துக் கொண்டு புகார் செய்கிறேன். அந்த அந்த புகாரின் மீது மாநகர காவல்துறை ஆணையாளருக்கு செல்கிறது, அங்கிருந்து கூடுதல் காவல் ஆணையாளருக்கு செல்கிறது, அங்கிருந்து துணை ஆணையாளருக்கு சென்று சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு செல்கிறது அந்த அந்த புகார் மனு. ஆனால் புகார் கொடுத்தவரிடத்தில் எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் புகாரை முடிக்கப்பட்டதும் இருக்கிறது. அப்போ இங்க எங்க போச்சு உங்களோட நியாய நீதிலாம்? நான் கொடுத்த அந்த ஒரு ஆவணங்களோடு வங்கி பரிவர்த்தனை நடந்திருக்கிறது. ஒரு ஆளுகின்ற சட்டமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் மீது ஒரு புகாரை கொடுக்கிறோம். அந்த புகாரின் மீது எங்களிடத்தில் எந்த விதமான விசாரணையும் செய்யாமல் அந்த வழக்கு பிடிக்கப்படுகிறது. அப்போ கொடுத்த உடனே நீங்க சரி ரைட்டு, அவங்களுக்கு ஏதோ தெரியாம ஒரு லேமேன் அவங்களுக்கு எப்படி அந்த முறையா அந்த புகாரை பதிவு பண்ணணும், எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறது நெரேட்டிவ் தெரியாது அவங்களுக்கு. அவங்க எழுதி கொடுக்குறாங்க. நீங்க அதை இப்போ எல்லா புகாரையுமே நீங்க வாங்கின புகார் அப்படியே நீங்க பதிவு பண்ணிடுவீங்க, நீங்க ஆல்டர் பண்ணவே மாட்டீங்க கம்ப்ளைண்ட்டை. இதுவரை நீங்க பண்ணதே இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால் இது மிகப்பெரிய பூதத்தை கிளப்பக்கூடிய ஒரு புகாராக இருக்கிறது. இப்படி இது ஒரு மிகப்பெரிய இந்த இது முழுமையாக விசாரணை நடைபெறுகிற போது இதில் பல சங்கதிகள் வெளிவருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது.
இதில் இதுல என்ன சங்கதிகள் வெளியே?
இப்படி அதுதான் இந்த மாதிரி சங்கதிகள்
ஏன்னா ஒரு தனி மனிதர் செய்த தவறை ஒரு கட்சியோடைய அடையாளமாக மாத்தி அது ஒரு பெரிய சங்கதி வெளியே வரக்கூடிய இன்னொரு கட்டத்துக்கு கொண்டு போறீங்க இல்லையா?
இல்லை. நியாயமான கேள்வி உங்களுது. ஒரு தனி மனிதர் தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அவனுடைய அந்த அந்த வெறியின் அடிப்படையில், அவனுடைய அந்த குற்ற எண்ணங்களின் அடிப்படையில் அந்த சம்பவம் செய்கிறான். நம்ம அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அவன் எது யாரை சார்ந்திருக்கிறான், இந்த கட்சி கொண்டு வரல, கட்சி இப்படி பண்ணிடுச்சுன்னா நான் ஒரு காலத்தையும் சொல்ல மாட்டேன் நான். ஏன்னால் இப்போ சகோதரர் சரவணன் சொன்ன மாதிரி பாஜகவில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்றது பட்டியல் போட முடியும். அந்த ஒரு குற்றச்செயல் செய்த நபர் அந்த கட்சியில் இருக்கிறார். ஆனால் அந்த கட்சி அந்த கட்சி பொறுப்பு எடுத்துக்க முடியுமா? எடுத்துக்க முடியாது. ஆனால் இதை எல்லாத்துக்கும் நீங்கள் பொறுப்பெடுத்து உடனடியாக நீங்கள் அறிவிப்பு வரும் இல்லையா முரசொலியில், ஒரு கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் வந்து குறிப்பிட்ட காலத்தில் எழுப்பிடுவோம்னு சொல்லி அது போன்ற ஒரு நடவடிக்கை இவர்கள் மீது எடுத்து விடு எடுத்திருந்தால் இந்த பேச்சு எங்களுக்கு வேறையே இல்லை. நடவடிக்கை எடுத்துட்டாங்க, கட்சியில் இருந்திருக்கிறார், கட்சியில் நடவடிக்கை எடுத்துட்டாங்க, முடிஞ்சிச்சு. ஆனால் ஆதாரத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நபரை திமுகவிற்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை என்று நீங்கள் அடிப்படையிலே நீங்கள் அடிச்சு விடுறீங்க பார்த்தீங்களா? இதுதான் உள்நோக்கம் கற்பிப்பதாக இருக்கிறது. இதில் ஏதோ ஒரு மறைந்திருக்கிறது. இதை முழுமையாக விசாரிக்கிற போது இதில் பல சங்கதிகள் வெளியே வந்துவிடும் என்ற காரணத்தினால தான் இப்போ உண்மையை சொல்லிடுவாங்கன்னு சொன்னா ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல திருவேங்கடத்துக்கு நடந்த உண்மையான என்கவுண்டர் மாதிரி, இந்த பாலியல் வன்கொடுமை கிருஷ்ணகிரியில் என்சிசி நடந்துச்சு பார்த்தீங்களா, அதில் நடந்து கைது செய்யப்பட்ட முதல் குற்றவாளிக்கு உண்மையான தற்கொலை மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவங்கள் அப்பப்போ உண்மையாக நடக்கும் சில நேரங்களில். இந்த முக்கியமான விஷயங்கள் வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக உண்மையான தற்கொலைகள், உண்மையான என்கவுண்டர்கள் நடந்திருக்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதுபோல ஏதாவது ஒரு சம்பவம் இதில் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்பு இருப்பதாக ஒரு வழக்கறிஞரா
இல்ல அதுக்கான அவசியம் என்ன இருக்குதுன்ற கேள்வி இருக்கு இல்லையா?
இல்லை. அதுதான் என்ன நேற்று ஆ நல்ல கேள்வி இல்லை, புரிஞ்சிச்சு ரேகன்.
இல்ல அதுக்கான அவசியம் இது திரும்பவும் இது வந்து இல்ல உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. நீங்க ஒரு வழக்கறிஞர், அதிமுகவின் முக்கிய நிர்வாகியா இருக்கிறீங்க, உங்களுக்கு பாலிடிக்ஸ் என்னன்றது நல்லா தெரியும். ஒரு தனி மனிதருடைய விஷயத்தை அரசியல் படுத்தக்கூடிய முயற்சிகளை தான் இன்னைக்கு காலையிலேருந்து சம்பவங்கள்லாம் நடக்குது. கடுமையான போராட்டங்களை நடக்கிறீங்க, கைது செய்யப்படுது.
இல்லை அதுதான்
இன்னைக்கு டேட் வரை இப்போ இந்த நிமிடம் வரை நீங்க பேசக்கூடியது எல்லாமே திரும்பவும் கா திமுகவை கார்னர் பண்ணக்கூடிய நடவடிக்கைகளுக்குள்ள தான் அதிமுக இறங்குறீங்க.
அதுதான் சொல்றேன் நான்.
என் வீடு மாடு பால் கறக்கவில்லை என்று சொன்னாலும், காகம் கறவில்லை என்று சொன்னாலும், குயில் கூவவில்லை என்று சொன்னாலும் ஆக்ரோஷமாக வீதிக்கு வந்து போராடியவர்கள் இன்றைக்கு எங்க இருக்கிறாங்க? எனக்கு ஒரே ஆசை, இது போல சமூக நீதிக்காகவும் நியாய தர்மங்களுக்காகவும் தொடர்ந்து திமுக குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறது. அப்போ எப்படின்னா எதிர்க்கட்சியாக இருக்கிற போது அவர்கள் எதிர்க்கட்சியாகவே இருந்தால் சமூக நீதிக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருப்பார்கள் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது.
இல்ல நான் கேட்கக்கூடிய கேள்வி, இல்ல ஒரு நிமிஷம், நான் கேட்கக்கூடிய கேள்வி, பாதிக்கப்பட்ட மாணவி நீதிக்காக தொடர்ச்சியாக போராட்டத்தை மேற்கொண்டு அவருடைய நீதி மறுக்கப்பட்ட பிறகு பல இடங்கள் அவர் கம்ப்ளைண்ட் பண்ணி செய்யலைன்னா பிரச்சனை இல்லை, இல்ல அதான் செய்யலைன்னா பிரச்சனை இல்லை, நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது, கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க.
அது இல்லை, எனக்கு எனக்கு இல்லை இல்லை புரிஞ்சிருச்சு. ஆ நான் நான் முடிக்கவே இல்லை. நான் அதனால நீங்கள் உங்க இந்த சம்பவம் நடந்த உடனே இல்லை இல்லை இன்னைக்கு ஒரு ஒரு பிரதானமான ஒரு ஒரு எண்பது ஆண்டு கால பத்திரிகையில் இன்னைக்கு ஒரு செய்தி வருது. இந்த சம்பவம் நடந்த பிறகு நான்கைந்து பேர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதாக முதலில் வந்த தகவல். அடுத்தது இரண்டு நபர்கள் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதாக பாதிக்கப்பட்ட மாணவி சக மாணவிகளிடத்திலே சொன்னதாக ஒரு தகவல். ஆனால் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபர் தான். காவல்துறை அதோடு முடிச்சிருச்சு. இந்த ஒரு நபர் மட்டும்தான் இதில் ஈடுபட்டிருக்கிறார், இதுக்கு வேற மேலே யாரும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதை தாண்டி அண்ணா பல்கலைக்கழகத்திலே இவர் எப்படி அத்துமீறி நுழைந்தார்? அண்ணா பல்கலைக்கழகம் அங்க இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அந்த அங்கு வேலை பார்க்கக்கூடியவர்களின் மீது, காவலாளிகளின் மீதோ இல்லை அதற்கு பொறுப்பானவர்களின் மீதோ அண்ணா யூனிவர்சிட்டி இதுவரை எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன? இதுவரைக்கும் யார் மேலே எந்த விதமான சஸ்பெண்ட், இவ எப்படி உள்ள அட்டா எப்படி உள்ள வந்தான், ட்ரெஸ்பாஸ் எப்படி நடந்துச்சு, அதுக்கு காரணமானவங்க யாரு?
காம்பவுண்ட் சுவர் சின்னதா இருந்தது, ஏறி குதிச்சு உள்ள வந்துட்டார், அவர் வழக்கமா கொண்டிருக்காரு.
அப்ப அப்ப ஏதோ ஒரு அங்க ஒரு பிரச்சனை இருக்குது இல்லையா?
இல்ல அங்கதான் பிரச்சனை இருக்கு. ரெண்டு பேர் இந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்கன்னு காலையிலேருந்து தொடர்ச்சியாக அரசியல் கட்சிகள் வலியுறுத்திட்டு இருக்குங்க. அந்த ரெண்டாவது நபர் யாருன்னு விசாரிக்கணும்ன்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறீங்க இல்லையா? ரெண்டாவது நபர் ஒருத்தர் இருக்கிறாருன்னு எதிர்கட்சிகளுக்கு யார் சொன்னது?
பத் இல்லை இல்லை பத்திரிகை ஆ அந்த மாதிரி கிடையவே கிடையாதுன்ற நான்.
அப்போ ஒரு விஷயத்தை பிரதானப்படுத்துறீங்களா?
அதாவது எதிர்கட்சியினுடைய வேலை வந்து ஆளுங்கட்சி செய்ய தவறிய விடயங்களை சுட்டி காட்டுவது, ஆளுங்கட்சி மூடி மறைக்கக்கூடிய விடயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது தான் பிரதான எதிர்கட்சியினுடைய பிரதான வேலையே. அதுதான். அதுல உண்மை இருக்கிறதா இல்லையா என்பதை சிங்க சிம்பிள். மிகப்பெரிய ஒரு அறுபத்தெட்டு பேர் மரணம் அடைந்த கள்ளக்குறிச்சி என்ன சொல்றது விஷச்சாராயம்னு சொல்றாங்க, கள்ளச்சாராயம்னு சொல்ல மாட்டாங்க, விஷச்சாராய மரணம். அந்த விஷச்சாராய மரணத்தில் அறுபத்தெட்டு பேர் இறந்து போறாங்க. அது மிக ஒரு முதல்ல ஒரு நாலு பேர் இறந்துடுறாங்க, ஒரு மரணத்துக்கு வராங்க, அங்கே அவங்க சாப்பிட்றாங்க, இறந்துடுறாங்க. இறந்த உடனே அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் இது விஷச்சாராய மரணம்னு சொல்லியிருந்தாருன்னா அதுக்கு அடுத்து நடந்திருக்கக்கூடிய அறுபது பேர் செத்துருக்க மாட்டான். அவர் என்ன சொல்றாரு, வயிற்றுப்போக்கின் காரணமாக அந்த நாலு பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இது நீங்க சொன்னது தப்பு, இது விஷச்சாராயம் என்று யார் முதலில் சொன்னது என்று சொன்னால் பிரதான எதிர்க்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். அப்ப இந்த விடயத்திலும் இது போன்ற விடயங்கள் ஏதாவது மூடி மறைக்கப்பட்டு விடுமா அப்படின்ற காரணத்துக்காகத்தான் இதை நாங்கள் பிரதானமாக கொண்டு வருகிறோம். அதை தாண்டி பெண்களுக்காக தொடர்ந்து இது போன்ற இந்த இந்த ஆட்சியிலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இந்த நிகழ்வுகள், பெண்களுக்கு எதிரான இந்த இந்த குற்றங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட்ல இருந்து மட்டுமே ஒரு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அன்பு சகோதரி விருதுநகர்ல நீங்க நேரா பார்த்திருப்பீங்க, நம்ம தொலைக்காட்சியிலே வந்துருச்சு, மொலாஸ்டேட் பண்றான், நெஞ்சில கையை வச்சு ஒரு ஒருத்தன் தள்ளக்கூடிய ஒரு காவல்துறை துணை கண்காணிப்பாளரை. இது எப்ப நடந்துச்சுன்னு சொல்லி சொன்னா மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
அதுக்கப்புறம் ஒரு drunken S S I allegedly sexual assaulted woman cop in Rajapalayam police station after being told to rest suspended. இது எப்போ நடந்துச்சு? இருபத்தி ஆறு டிசம்பர், இது இன்னைக்கு டிசம்பர் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கு அடுத்தது college girl confined and raped for two days and held in Tamil Nadu. இது எப்போ நடந்ததுன்னா இருபத்தி ஒன்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
இல்ல, இந்த குற்றச்செயல்கள் எல்லாமே ஏதோ திமுக ஆட்சியில தான் நடக்கிற மாதிரி சொல்றீங்களே.
ஆமா, இல்ல நான் அதே அதே சொல்லிட்டேன். அவர் அவர் சொன்னதை நான் நான் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன். அவர் சொன்னதுக்கு நான் இல்ல அவர் சொன்னதுக்கு நான் ஒத்து அதான் அவர் என்ன சொல்றாரு, அவர் சொன்னதுக்கு நான் ஒத்துக்கிறேன்.
பாபு முருகன் உங்க அனுமதியோட குறுக்கீடு.
குற்றங்கள் இல்லாத நாடே இருக்க முடியாது, குற்றங்களை முத்த ஹண்ட்ரட் பர்சன்ட் எராடிகேட் பண்ணவே முடியாது. ஆனால் இந்த கம்பாரிசன் வேணாங்கிற நான். உன் நாட்டில் நடந்துச்சு சார், பத்து வருஷம் நாங்கள் இருந்தோம் சார், எங்களோட கிரைம் ரேட் அவ்வளோ இருந்துச்சு சார், எங்கள் கிரைம் ரேட் எங்களால் இருந்துச்சு, இவ்வளோ அதிகமாக உங்க உங்கள் ஆட்சியில் இருந்தது அப்படின்னு சொல்லி தானே உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க ஆட்சியை. அப்போ கிரைம் ரேட்டை பாதிக்கு பாதியாக நீங்கள் குறைச்சிருக்கணும்ல. இப்போ இவ்வளோ பேர் இந்த கிரைம் ரேட் உங்ககிட்ட இவ்வளோ அதிமுக ஆட்சியில் ஆயிரக்கணக்கான கொலைகள் நடந்தது, ரைட்டு ஓகே. இப்போ உங்ககிட்ட இருக்கும்போது ஒரு ஐநூறு கொலையாவது நடந்திருக்கணும்ல, இல்லையா? அதோட அதிகமாக தானே போகுது. அந்த கம்பாரிசன் வருகிற போது, அது கூடுதலாக வருகிற போது அந்த மாதிரி கம்பாரிசன் பண்ணாதீங்கன்றான.
இல்ல தவறு.
சரி, ஆட்சி அதிகாரம் மாற்றி ஒருத்தர் இடத்துல கொடுக்கிற போது கடந்த ஆட்சியை இந்த மாதிரி இந்த மாதிரி விடயங்களுக்கு நீங்க கம்பேர் பண்ணக்கூடாது, வளர்ச்சியில கம்பேர் பண்ணுங்க, that is good. அது ஒரு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலாக இருக்கும். இது போன்ற குற்றச்சம்பவங்களிலேயும் இது போன்ற தொடர்ந்து இது போல இருக்கக்கூடிய இந்த விடயங்களிலே மட்டும் நீங்க வந்து இந்த கம்பாரிசன் இருந்துச்சு வச்சுங்களேன், இது ஒரு ஆரோக்கியமான அரசியலுக்கு வழிவகுக்காது.
பேச சரவணன்.
ஒரு புதுசா ஒரு இன்னோவேட்டிவா திங்க் பண்ண முடியாது அவரால்.
இல்ல இல்ல இப்போ முருகவேல்
அதே பொள்ளாச்சி சம்பவத்தில் உடனே சம்பவம் நடந்த பிறகு அந்த நபர் கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார். சிபிசிஐடி உடனடியே சிபிசிஐடி கொடுக்குறோம். அதுவும் பத்தாதுன்னு சொல்லி எதிர்கட்சி மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி பொள்ளாச்சிக்கு வந்து போராட்டம் பண்றாங்க. உடனடியாக சிபிசிஐடியிலேருந்து சிபிஐக்கும் மாத்திரம். அந்த அக்கா கனிமொழி இன்னைக்கு எங்க? இதான் என் கேள்வி. அக்கா கனிமொழி அது இவங்கள பொண்ணு தானே, அங்க பொண்ணுக்கு தானே பாலியல் வன்கொடுமை
இல்ல இப்ப கைது
இல்ல அவர் கே
சொல்றாங்க.
செய்யலைன்னா பிரச்சனை
இல்ல இல்ல அவர் கேட்கறது என்னன்னா,
நான்
சார்.
இல்ல இல்ல
இல்ல அதுதான்
கைது செய்தார்களா இல்லையா?
இல்ல இல்ல அவர் கேட்கறது என்னன்னா, பொள்ளாச்சி
உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டதா இல்லையா?
இங்க பாருங்க, உட உடனடியா
இல்ல பாபு முருகவேல், பொள்ளாச்சி சம்பவம்ன்றது புகார் அளிக்க கூட தயங்குறப்போ ஒரு வீடியோ வெளி வந்து அதுதான் அந்த சம்பவத்தினுடைய பின்னணி விளக்குது.
உடனே இங்க
இதோ இருக்காரு
புகார் அளிக்கப்பட்ட பிறகு
பாருங்க, உடனடியா நான்
பிரகாஷ் விளக்குவாரு
ஒரு சம்பவம் உறுதி
சொல்றது
பொள்ளாச்சி சம்பவத்துல என்ன
செய்யப்படுது இல்லையா?
உடனடியா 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 நடக்கணும்னு சொல்லி சொன்னா இது மாதிரி டக்குன்னு யாராவது ஒருத்தர் பிடிச்சி இருக்கிற விஷயங்களை அவள் தான் மூடி மறைக்கிறது.
நடந்துச்சுன்ட்டு.
நம்ம ஆட்சியில் அப்படி கிடையாது. தீர விசாரணை செய்து யார் அதில் இருக்கிறார்களோ உடனடியாக அவர்களை முழுவதுமாக செய்து,
ஓ, பயங்கரமா விசாரிச்சீங்களே, டிவியை பார்த்து தெரிந்து கொண்டு பயங்கரமாக விசாரித்தீர்களே.
பேசலாம் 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 பேசலாம்.
ஆமா ஆமா எண்பத்தி ஒன்பது ஏழு ஐம்பத்தஞ்சுன்னு சொன்ன முதலமைச்சர் வச்சு நம்ம கொட்டு கோப்பை கொட்டின்னு கணக்கே தெரியாத ஒரு முதலமைச்சர் எண்பத்தி ஒன்பது ஏழு தொண்ணூத்தஞ்சுன்னு சொன்னாங்க முதலமைச்சர்.
நன்றி நன்றி. வேண்டாம் வேண்டாம், இல்ல பேசலாம்.
அதோட வா.
பிரகாஷ் இல்ல இல்ல பேசலாம்.
சேக்கிழார் சேக்கிழார் பெருமையெல்லாம் பேச வேண்டியிருக்கும், வேண்டாம்.
இல்ல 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 வேணாம் வேணாம், டைவர்ட் ஆக வேணாம்.
ஆமா, குடியரசு தினம் டிசம்பர் இருபத்தஞ்சு, சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினஞ்சு.
இல்ல இல்ல விவாதத்தை மையப்புள்ளியில வந்துட்டோம். இல்ல பாபு முருகல் வரேன். பிரகாஷ் பிரகாஷ்
அப்படி அதான் இதான் சொல்லி இந்த கம்பாரிசன் தான் வேணான்றான் நானு. கேடு கெட்ட அரசியல் இது. இந்த கம்பாரிசன் வேணாம். எல்லாம் உங்க உங்க மூட்டையிலையும் உங்க முதுகுலையும் மூட்டை மூட்டையா அழுக்கு இருக்குதுன்றேன்,
பண்றது நீங்க தான், பண்றது நீங்க தான்.
பேசலாம்.
உங்களுக்கு தெரியலையா?
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், நிறுத்தலாம்.
அப்புறம்
இல்ல முடிச்சிடலாம். பிரகாஷ், மூன்று பேர் உங்ககிட்ட இருந்தா விவாதத்தை ஆரம்பிக்கணும்னு நான் நினைச்சேன்.
அப்படியே அறிவாளி முதலமைச்சர்,
ஆனா எல்லாத்தையும் தாண்டி மூன்று பேர் வைத்த கருத்து என்ன?
அறிவு இருக்கக்கூடியவரா எதிர்கட்சி தலைவர்?
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், இல்ல சரவணன் வேண்டாம், சரவணன் பாபு முருகவேல் இல்ல வேண்டாம் வேண்டாம்,
இல்ல அறிவு இருக்கக்கூடியவரா எதிர்கட்சி தலைவர்? இல்ல அறிவு இருக்கா அறிவு இருக்கக்கூடியவரா? அறிவு இருக்கக்கூடியவர் வந்து கம்பராமாயணத்தை எழுதியவர் சேக்கிழார்னு சொல்லுவாரா?
இல்ல நிதானமா
இல்ல என்ன
சுதந்திரம் தெரியாத சார், சுதந்திரம்
நிமா நிதானமா பாபு
திராவிடம்னா என்னன்னு
தெரியாத ஒரு தத்தியை
முருகவேல்,
தெரியாதவர் எதுக்கு
வச்சிருக்கோம் நம்ம.
பாபு முருகவேல்
சுதந்திர
தேவையில்லாத இந்த
சரவணன்
தினமும் குடியரசு
விமர்சனம்,
நிதானமா நிதானமா
தினமும் தெரியல ஒரு
எதுக்கு இதுன்னு கேக்குறேன்.
விவாதிக்கலாம்.
முதலமைச்சருக்கு. சுதந்திர தினம் குடியரசு தினம் தெரியுதா? இதை வச்சு நம்ம கொடி வேற ஏத்தணும், கருமம்.
இல்ல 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 விஷயத்தோட மையத்துக்குள்ள வந்துடலாம். இல்ல பொறுமை பொறுமை நிதானம் ரொம்ப.